Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருக்க குரு பகவான் ஏறக்குறைய 45 நாள் கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து 45 நாள் அங்க இருந்துட்டு திரும்பி மிதுனத்துக்கே போவார். இததான் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரோ அந்த பாவத்துல இந்த 45 நாள் உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அப்ப அந்த பலன்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஏதாவது பிளான் பண்ணணும்னா பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக முன்னோட்டமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் செய்ய போறத முன்னோட்டமா செய்யறாரு. அதாவது ஒரு மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் போடுவாங்க பாத்தீங்களா, ப்ரோமோ மாதிரி இந்த பயிற்சி ஒரு ட்ரையல். அடுத்த வருஷம் நான் இந்த பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த வருஷம் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் 3 வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட உச்ச பார்வைகள் நிறைய நல்லது அப்படின்றது செய்ய போகுது. அதுலயும் அக்டோபர் 18 டு நவம்பர் 11 உச்சமா இருக்காரு. அதே மாதிரி நவம்பர் 11 டு டிசம்பர் 3 வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வக்ரகதி அடைகிறாரு. பட் பியாண்ட் that பலன்கள் எல்லாம் அதே தான், பெருசா கவலை பண்ணுன்றதுல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது, நேரம் வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு இல்லைங்களா, அது உங்களுக்கு 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது அப்படின்னும் போது நம்மளுக்கு சாதிக்கணும் அப்படின்றது, சாதனைகள் அப்படின்றது ரொம்ப தூரம் இல்ல, சாதிக்கணும்ன்ற எண்ணம் மேலோங்கும், சாதனைகள் அப்படின்றது மிக அருகாமையில் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். தம்பி தங்கச்சினாலும் ஒரு ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னம்மா 3 6 12 இதெல்லாம் மறைவுஸ்தானம்னு சொல்லுவாங்களேம்மா, அப்ப 3ஆம் பாவத்துல வந்து குரு பகவான் போயிடுறாரு, அப்ப மறைஞ்சுதானே போயிடுறாரு, நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா நல்லது நடக்கும். உங்க உச்சம் பெறாரு, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்க கேட்கிற ஆங்கிள் நம்ம திங்க் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குரு பகவான் நம்மளுக்கு வந்து ரிஷபத்துக்கு ராசி அதிபன் யாரு? சுக்கிர பகவான். குரு பகவான் அப்படின்றது சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் கிடையாது, பக கிரகம் தான். அப்ப அவரு மறைஞ்சு போனா அதனால எந்த லாஸும் கிடையாது. ஆனா அவரோட பார்வை இருக்கு பாத்தீங்களா, அந்த உச்ச பார்வை அப்படின்றது நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்கும். பொதுவா குரு ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 8க்கு அதிபன், அஷ்டமாதிபதியும் அவன் தான், லாபாதிபதியும் அவன் தான். அவன் 7ஆம் பாவத்தை பாக்குறான், 7ஆம் பாவத்துல உச்ச பார்வை. அப்ப ரிஷபராசி பெண்களா நீங்க உங்க கணவருக்கும், ரிஷபராசி ஜென்னா நீங்க உங்க மனைவிக்கும் உங்களுக்குமான உறவுகள் அப்படின்றது நல்ல வந்து பாத்தீங்கன்னா செழித்து இருக்கும். நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். அன்பு, பாசம், கருணை, நேசம் எல்லாமே மேலோங்கும். லவ், ரொமான்ஸ் எல்லாமே மேலோங்கும். அப்ப நாங்க பெருசா வந்து பாத்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸா வானத்துல சிறகடிச்சு பறக்கலாமா? அந்த அளவுக்கு எதிர்பார்க்க கூடாது. ஓரளவுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த இளம் வயசு ரிஷபராசி அன்பர்களுக்கு லவ் வரலாம். மத்தியம வயசு, இளம் வயசுக்கே கூட ரிலேஷன்ஷிப் வரலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல எங்களுக்கு பெருசா வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் முறியடிக்கப்படலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, இப்ப நாங்க பேட்சப் ஆகுமா? பேட்சப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது போனது போனது தாங்க. அந்த பிள்ளைக்கு வேற ஒரு பிள்ளை பையனோட ரிலேஷன்ஷிப் வந்துருச்சு. எனக்கு லைஃப்ல வேற ஒரு புது பிள்ளை வருமா? வரும். அந்த பிள்ளைய விட ரொம்ப நல்ல பிள்ளை அப்படின்றது வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு பிளஸ். அதுக்கும் மேல நான் வந்து பாருங்க ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறேன். எனக்கும் என்னுடைய பார்ட்னருக்கும் பெருசா ஒத்து வரதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அந்த ஆள் கூட நம்ம தொடரலாமா, இல்ல அந்த ஆளை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன். என்ன பண்ணலாம்? இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து கன்சர்ன்டா இருப்பாரு. ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாரு. நீங்க ரொம்ப நாள் அட்ஜஸ்ட் பண்றீங்க, அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு இணக்கம் அப்படின்றது நல்ல இணக்கமா இருக்கும். உறவு முறை அப்படின்றது ஒரு நல்ல உறவு முறையா இருக்கும். இது ஒரு பிளஸ். அதுக்கப்புறம் பாகிஸ்தானத்துல உச்சகுருனோட பார்வை. ஏதோ ஒரு விதத்துல எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே இருக்கு. ரிஷபங்க நான் வந்து தொட்டதெல்லாம் எப்ப பாரு தொடங்காம தான் போயிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அப்பப்ப அப்படிதான் வரும். இப்ப வந்து பாருங்க எனக்கே அதிசயமா இருக்கு, தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி இருக்கு. எது தொட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகுற மாதிரி இருக்கேங்க அப்படின்னு நம்மளே நம்மளை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேள்வி கேட்கிற மாதிரி வரும். நமக்கு என்ன அதிசயமா எல்லா பிளான்ஸும் நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களோ என்னவோ தெரியலையே அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி ஒரு நல்லது அப்படின்றது வரும். அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது எது வேணா இருக்கலாம். ஒரு சின்ன லெவல்ல நம்மளுக்கு அதிர்ஷ்டம் ஃபேவரா இருக்கலாம். இல்ல ஒரு பெரிய விஷயத்துக்காக நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். இந்த விஷயம் நடந்தா எனக்கு ரொம்ப நல்லதுங்க, ஆல்மோஸ்ட் நான் செட்டில்டு, I'm complete அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் கூட நம்மளுக்கு ஃபேவரா வரலாம். ஆக மொத்தம் உங்க சுய ஜாதகமும் இங்க ஒரு பெரிய பார்ட்டை பிளே பண்ணுங்க. சுய ஜாதகத்துல தசநாதன் சூப்பரா இருக்காரு அப்படின்னா பெரிய லெவல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். சுய ஜாதகத்துல தசநாதன் ஃபேவரா இல்ல, ஆவரேஜா இருக்காரு, இல்ல ரொம்ப மட்டமா இருக்காரு அப்படின்னாலும் அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். அது குரு பகவான் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? சோ கவலையே பட வேண்டாம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு 10 பைசா அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்ல 10 கோடி அதிர்ஷ்டமானா இருக்கலாம். ஆக மொத்தம் அதிர்ஷ்டம் அப்படின்றது ஃபேவர் ஆகும். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி லாபஸ்தானத்துல உச்ச குருனோட பார்வை. ரிஷபராசி என்பர்கள் நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் ஒரு சின்ன லெவல்ல ஒரு மெஸ் வச்சு நடத்துறோங்க. சின்ன லெவல்ல ஒரு கோயிலுக்கான நம்ம பொருட்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, பூஜை பொருட்கள், இதெல்லாம் வச்சுன்னு வியாபாரம் பண்றாங்க. ஒரு சின்ன கோயில் அது பக்கத்துல வச்சு வியாபாரம் பண்றோம். அந்த கோயிலுக்கு நிறைய கூட்டம் வர ஆரம்பிப்பாங்க, உங்ககிட்ட நிறைய வியாபாரம் ஆகும். ஆக மொத்தத்துல நல்ல வியாபாரம், நல்ல லாபம் அப்படின்றது வரும். அதே மாதிரி எங்களோட மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு ஆதரவு அப்படின்றது கம்ப்ளீட்டா வரும். அவங்களோட சப்போர்ட்னாலையும் நான் நல்லா டெவலப் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி ஆகும். ஆன் the whole ரிஷபராசி அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த உச்ச குருனோட 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. அப்ப சனியினோட வக்ரபலம் அப்படின்றது குறைஞ்சிடும். சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆன் the whole இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு ரிஷபம் கேட்டா எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, குரு அதிசார பயிற்சி பலன்கள், இது கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் வந்து பாருங்க தொழிலை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல, அதாவது நான் வந்து ஃபாரின்ல தான் ஆல்ரெடி வேலை செஞ்சிருந்தேன், இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல செஞ்சேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வேற கண்ட்ரி, இப்ப யூஎஸ்க்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகலாம்னு நினைக்கிறேன். யூஎஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கல்ஃபுக்கு மாத்தலாம்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கேன், வேலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கு. பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அப்ளை கிடைச்சிருக்கு, போலாமா? ரெண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா? நல்லபடியா அமையுமா? ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது, டிவோர்ஸ் கிடைச்சிடுமா? அவங்களால பிரச்சனை வருமா? இந்த மாதிரி பல குவரிஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என் ஜாதகம் தான் இல்லையா? அப்ப அந்த ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.